ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மட்டன் வச்சு ஒரு திக்கடி செய்யலாம். மட்டன் வந்து இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன், கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து திக்கடி செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய், ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு ஆயில் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம் நம்ம. ஏன்னா மட்டன்லேயும் கொழுப்பு இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் எந்த ஒரு சமையலுக்கும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் இதில் வந்து வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, ரம்ப இலை இதெல்லாம் அரிஞ்சு இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயத்தை இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு ரம்ப இலையும் அதில் நான் சேர்த்திடுறேன். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்குது. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தனோம்னா நல்லா மணமாக இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு இதில் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இது வந்து நல்லா வதங்கி கொடுக்கட்டும். அது கூடயே நம்ம இந்த தக்காளியும் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை, தக்காளி, புதினா தழை இதெல்லாம் இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு மணமும் போகட்டும், அந்த வ பச்சை வாசனை போகட்டும். அது வரைக்கும் இது நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு மணம் நல்லா வருது, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பட்டை ஏலக்காய் தூள், பட்டை ஏலக்காய், கிராம்பு நுணுக்கி வச்சுருக்க தூளை வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க இந்த மட்டனை வந்து இதோட நம்ம சேர்த்திக்குவோம். இது நல்லா வதக்கி கொடுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். இப்போ இதிலே வந்து தீ சிம்மில் வச்சுக்கோங்க. தனி மிளகாத்தூள் நான் எடுக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கிறேன், அதனால மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் இந்த ஸ்பூனில் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தேவையில்லை, கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது நல்லா வதக்கி கொடுக்கலாம் நம்ம.
இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து இது வந்து நல்லா இந்த இது விசில் விட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டுடலாம். விட்டு நல்லா வேகட்டும். இதுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மட்டன் நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு வச்சிட்றேன். மூடி போட்டு விசில் வச்சிட்றேன். திக்கடி போடுறதுக்கு நான் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். வந்து ஒன்றரை ஒன்றரை இது வந்து கப்பில், சின்ன கப்பில் ஒன்றரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து இப்போ உப்புத்தூளை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அஞ்சாறு சீரகமும் அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டோம்னா நாம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதனால் சீரகமும் சேர்த்திக்கிறேன். சீரகத்தை தேய்ச்சிட்டு ஊதி விட்டுட்டு அப்புறம் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போது த தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இதில் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி கொதிக்குது, நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்படி சீரகம், உப்பு, தேங்காய் எண்ணெய் எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு இந்த சுடு தண்ணியை நம்ம இதில் நம்ம ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இடியாப்பம் மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே தடவை ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நாம் பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இது நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், மூடி வச்சிடலாம். அந்த பக்கம் குக்கர் வச்சுருக்கேன், அது விசில் வரட்டும். இப்படி ஒரு தட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக இப்படி இந்த வரமாவை இப்படி தூவி விட்டு வச்சுக்குவோம். இப்போ வந்து இந்த மாவு வந்து நம்ம இந்த பிசைஞ்ச மாவு வந்து நல்லா இப்படி பிசைஞ்சு கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா கல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் ஜீரகம். இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்கள் கைக்கு எவ்வளோ பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த வரமாவை வந்து கொஞ்சம் எடுத்து இப்படி கையில் தூவிக்கலாம். இப்படி தூவிக்கிட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இந்த இவ்வளோ இவ்வளோ மாவு எடுத்தால் போதும். போட்டு இப்படி தேய்ச்சிட்டு இப்படி அழுத்துனீங்கடாக்கா இந்த மாதிரி வந்துடும், சேப்பு வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இந்த மாவு பூரா இப்படி தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா ஒரு அஞ்சாறு நசுக்கின பிறகு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவு இப்படி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது, எப்படி வருது. அது ஒட்டவும் ஒட்டாது. மேலே கொஞ்சம் கொஞ்சம் மாவு தூவிக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்படி அப்படி தட்டிட்டேன்னா நம்ம சரியாக போயிடும். மாவு வந்து நல்லா டைட்டாக இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கர கரெக்டான பதத்தில் மாவு இருந்துச்சுனாக்கா இது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குக்கரில் வந்து அந்த இது விசில் வச்சு எடுத்த விசில் வச்சு விட்ருக்கேன். இப்போ ஆஃப் ஆகி வச்சுருக்கிறேன். அது நல்லா வந்து இந்த சிம்மு அடங்கட்டும். அடங்கினதும் அதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா விசில் அடங்கிருச்சு. கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சுண்டி இருக்குது. இப்போ அடுப்பை வச்சு கொஞ்சம் நல்லா திறந்து வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொதிச்சா தான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொதித்த பிறகு இதுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இது நான் தண்ணி வந்து மாவு பிசைய சுடு தண்ணி வச்ச தண்ணி தான். இதை இதோட சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு உப்பு காரம் எல்லாம் போதுமா நம்ம பார்த்துக்கலாம். தண்ணி ஒன்று கொஞ்சம் ஊற்றணும், ஏன்டா அந்த இதெல்லாம் வேகணும்ல, அதுக்கு ஊற்றிட்டு நம்ம பார்க்கலாம் எவ்வளோ உப்பு காரம் போதுமாண்டு. கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது, காரமெல்லாம் நல்லாயிருக்கு. நான் கொஞ்சம் உப்பு தூள் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இந்த மாவை இந்த மாதிரி இந்த அழகாக இப்படி பிடிச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து பாருங்கள், ஒட்டவும் ஒட்டாது. இது நல்லா கொதி வரட்டும். அது இதில் மாவெல்லாம் கரைச்சி ஊற்றணும்னு தேவையில்லை. ஏன்னா இந்த தூள் மாவு இருக்குதுல்ல, அதே அதுக்கு வந்து கோட்டிங் நல்லா இதாகிடும். இப்போ நான் இது கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம இதை சேர்த்தணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வருது. இப்போ இதை வந்து அப்படியே அவ்வளவும் போட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அவ்வளவும் போடக்கூடாது. சும்மா கொஞ்சம் இந்த இது அகலத்துக்கு எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு உடனே கிண்டி விட வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம் இது வேகட்டும். திறந்து வச்சா வேக வைங்க, கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு அப்புறமேலு லேசாக கிளறி கொடுக்கலாம். இப்போ நான் வந்து அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், ஒரு மூணு நிமிஷம் ஆகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ லேசாக கிளறி கொடுக்கலாம். போட்டு நம்ம கிளறி கொடுத்தோம்னா உடஞ்சி போயிடும். அதனால் இப்போ லேசாக இப்படி கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் போடலாம் நம்ம. அது கொஞ்சம் நேரம் கொதி வந்து கொதிக்கட்டும். அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வந்த பிறகு கொதி வந்த பிறகு போட்டு எடுக்கணும்.
இப்போ போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகி நல்லா கொதி வருது. இப்போ லேசாக இப்படி கலந்து கொடுக்கலாம். போட்டு கிண்ட வேணாம், லேசாக இப்படி நடுவில் கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்தோம்னா அது ஒட்டாமல் அப்படியே வந்துடும். இன்னும் இருக்கிறது கொஞ்சம் வந்து இன்னும் ரெண்டு தடவை, இப்போ ஒரு தடவை இன்னொரு தடவை போட வேண்டியது வரும். போட்டுட்டு நம்ம வந்து கிளறி கொடுத்துட்டு நல்லா இது ரெண்டு மூணு நிமிஷம் ஆக விட்டு கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு விசில் வைக்கணும். பாருங்கள், எல்லாம் போட்டேன். இப்போ கடைசி பேஜ் இது, இதே நான் போட்டுறேன். தூண மாதிரி தான் போடணும், ஒரே தடவை குத்தாக போட்டுறாதுங்க. ஒரே இடத்துல மொத்தத்தையே அப்படி போட்டு விடுங்க. போட்டு விட்டு இந்த மிச்சம் மாவு இது இருக்குதே, இது வச்சா வேஸ்ட்டு தான் ஆகிடும். அதையும் உள்ளே போட்டுருங்க. போட்டு இது ஒரு நிமிஷம் கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கலகலன்னு கொதிக்குது. லேசாக இப்படி அடி பிடிக்காத மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்படியே கூட வேக விடலாம். அடிக்கொருக்கா நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அதனால வந்து நான் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இது ஒரு விசில் வரட்டும், வர விட்டு பார்க்கலாம். பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. நல்லா அழகாக வெந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம லேசாக இது கிளறி கொடுத்துடலாம். கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பார்த்து இது பண்ணுங்கள். இப்போ வந்து நான் இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக எப்படி இருக்குதுன்ட்டு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சிலர் நெய்யும் ஊற்றி சாப்பிடுவாங்க. இது மேலே உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய்யும் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இது நம்ம போடும்போது தண்ணி பத்தாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ரெண்டு மூணு உப்பு கல் சேர்த்துறது இருந்தால் சேர்த்திட்டு அப்புறமேல அதில் வந்து ஆட் பண்ணி அவருக்கு இந்த இதெல்லாம் திக்கடியெல்லாம் பிடிச்சி வச்ச திக்கடியெல்லாம் அதில் சேர்த்துங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை தண்ணி ஊற்றி நீங்கள் செஞ்சுட்டிங்கனாக்கா நல்லா இருக்காது, உடஞ்சி போயிடும். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக அற்புதமாக வந்திருக்குது. மட்டன் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. மேகி நூடுல்ஸ் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப நல்லா பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வீடியோ போடாமல் இருந்ததுனால என்னை மறந்துடாதீங்க. என் சப்ஸ்கிரைபர் எல்லாமே எனக்கு வந்து சொந்தங்கள் தான். நீங்கள் எல்லோருமே எனக்காக நீங்கள் வந்து துவா செய்யணும். எனக்காக நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும். என் வீடியோ தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு தாருங்க தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.